Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். சூர்யாவின் 44வது படத்தில் இணைந்த பிரபல நடிகை அவரே உறுதிப்பட கூறிய தகவல். தற்போது tamil சினிமாவில் முன்னணி நடிகர்களுள் வலம் வருபவர்தான் நடிகர் சூர்யா. இவர் பல திரைப்படங்களை நடித்து பலவிதமான விருதுகளை பெற்றிருக்கின்றார். அந்த வகையில் இவரது கைவசம் பல திரைப்படங்கள் இருக்கின்றது. அந்த வகையில் சூர்யா 44, சூர்யா 45, ரோலெக்ஸ், இரும்பு கை மாயாவி மற்றும் புறநானூறு போன்ற திரைப்படங்களை தனது கைவசம் வைத்து தற்போது நடித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வேளையில் இந்த படங்களுக்கு முன்னதாக வெளியான திரைப்படம் தான் கங்குவா. இந்த திரைப்படமானது சிறுத்தை சிவாவின் இயக்கத்தில் ஞானவேல் தயாரிப்பில் உருவாக்கப்பட்ட மிகவும் பிரம்மாண்டமான திரைப்படம் தான் இந்த கங்குவா. இந்த திரைப்படத்தை தொடர்ச்சியாக 170 நாட்கள் ஞானவேல் மற்றும் சிறுத்தை சிவா ஆகியோர் இணைந்து செயற்பட்டு இந்த திரைப்படத்தை நடித்து முடித்திருக்கின்ற வேளை இந்த திரைப்படமானது தற்போது ரிலீஸ் ஆகி பல இடங்களில் வெளியாகி இருக்கின்றது. வெளியில் ரசிகர்கள் எதிர்பார்த்த வரவேற்பை இந்த திரைப்படம் கொடுக்கவில்லை. பல கோடி தயாரிப்பில் தயாரிக்கப்பட்ட இந்த திரைப்படமான கங்குவா மக்களால் பலதும் எதிர்பார்க்கப்பட்ட படமாகவே காணப்பட்டது. ஏனென்று சொன்னால் 2-3 வருடங்களுக்கு பின்னர் சூர்யா நடித்த படம் இதுவாக இருந்த நிலையில் ரசிகர்கள் பல எதிர்பார்ப்பை எதிர்பார்த்திருந்தார்கள். இந்த திரைப்படம் எவ்வாறு அமையும், அதாவது சூர்யா வித்தியாசமான ஒரு கதைக்களத்தில் நடித்திருந்த படமாகவும் இது காணப்பட்டதால் இந்த திரைப்படம் மென்மேலும் ஒரு நல்ல வரவேற்பை மக்களுக்கிடையிலிருந்து பெற்றுத்தரும், அது மட்டுமின்றி அதிக வசூலை பெறும் என்று இவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இவர்கள் எதிர்பார்த்த அந்த எதிர்பார்ப்பை இந்த திரைப்படம் கொடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் முதல் நாள் ஓடிய வசூலை அடுத்தடுத்த நாட்களில் இந்த கங்குவா திரைப்படம் கொண்டு வரவில்லை. இந்த தொடர்ச்சியாக கங்குவா வெளியாகிய நாட்களில் தொடர்ச்சியாக 7 நாட்கள் திரையுலகில் தற்போது கங்குவா ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த 7 நாட்களில் கங்குவா மாத்திரம் 97 கோடி வசூலை மாத்திரமே பெற்றிருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையில் சூர்யாவின் நடிப்பில் எதிர்பார்க்கப்பட்ட படம் இது அல்ல என்றும் கூறியிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் இந்த திரைப்படத்தை மென்மேலும் எதிர்பார்த்தார்கள், இன்னும் வசூல் அதிகரிக்கும் என்று. ஆனால் இந்த திரைப்படமானது அவ்வளவு வசூலை தரவில்லை என்றும் கூறியிருக்கின்றார்கள். இந்த சூர்யா 44வது திரைப்படமானது கார்த்திக் சுப்ராஜ் தயாரிக்க, அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே மற்றும் ஜெயராம், அதனைத் தொடர்ந்து பிரபல நடிகையான ஸ்ரேயா, கருணாகரன் ஆகியோர் மற்றும் பல சிறப்பான நடிகர்கள் சேர்ந்து இந்த திரைப்படத்தை நடிக்க இருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இந்த திரைப்படத்தில் இசையமைப்பாளராக சந்தோஷ் நாராயணன் இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பை வழங்கியிருக்கின்றார். இவ்வாறான கங்குவா திரைப்படம் தோல்வியடைந்த ஒரு திரைப்படமாக காணப்படுகின்ற நிலையில் தற்போது சூர்யாவின் 44வது திரைப்படம் வெளியாக, அதாவது அடுத்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள் இந்த திரைப்படம் வெளியாகும் என்று அவர்கள் தமது ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து ரசிகர்களால் இந்த திரைப்படம் இன்னும் எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றது. அந்த ரீதியில் தான் இந்த சூர்யாவின் 44வது திரைப்படத்தில் tamil சினிமாவின் பிரபல நடிகை ஒருவர் சூர்யாவுடன் இணைந்து ஒரு பாடலுக்கு நடனமாடி இருக்கின்றார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவலின் அடிப்படையில் தெரிய வருகையில் என்னவென்று சொன்னால், tamil மற்றும் தெலுங்கு, tamil, தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் பிரபல்யமான நடிகையாக இருப்பவர்தான் ஸ்ரேயா சரண். இவர் tamil திரையுலகில் ரஜினிகாந்துடன் சிவாஜி, விஜயுடன் அழகிய tamil மகன், விக்ரமுடன் சேர்ந்து கந்தசாமி மற்றும் தனுஷுடன் சேர்ந்து குட்டி போன்ற பல திரைப்படங்களை நடித்து மக்களது மனதில் இடம் பிடித்த ஒருவர் ஆவார். இவர் திருமணத்திற்கு பின்னர் பல படங்களை நடிக்கவில்லை. தொழிலதிபர் ஒருவரை திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் திரையுலகிற்கு வரவில்லை. தான் 7 வருடங்களுக்கு பின்னர் tamil திரையுலகில் மீண்டும் ஒரு படத்தில் நடித்திருப்பதாக அவரே கூறியிருக்கின்றார். அத்துடன் சூர்யாவின் 44வது படத்தில் தான் ஒரு பாடலுக்கு நான் அவருடன் நடனம் ஆடியிருக்கின்றேன். அது மட்டுமன்றி இந்த நடனமானது மிகவும் நல்ல ஒரு முறையில் வந்திருக்கின்றது. இதை பார்ப்பவர்கள் மிகவும் சந்தோஷப்படக்கூடியதாக இருக்கும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அது மட்டுமன்றி சூர்யாவுடன் சேர்ந்து தான் முதன் முதலாக நடித்த tamil திரைப்படம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த வகையில் இவர் கூறியதை தொடர்ந்து தற்போது ரசிகர்கள் தமது கருத்துக்களை இணையதளத்தில் தெரிவித்து வருகின்றார்கள். கங்குவா திரைப்படத்தை தொடர்ந்து தற்போது சூர்யா கொண்டு வரும் அடுத்த திரைப்படம் இன்னும் மக்களது மனதில் ரசிகர்களது இடத்திலும் இன்னும் ஒரு வரவேற்பை கொண்டு வருகின்ற ஒரு படமாகவே காணப்படுகின்றது. அந்த வகையில் தான் கங்குவாவை தொடர்ந்து இந்த திரைப்படமானது இன்னும் வசூலை கொண்டு வரும் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் நன்றி.